அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதிர்வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்திற்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதுவும் நம்முடைய தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நடைபெறக்கூடிய ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அவர்கள் வெள்ளிக்கிழமை தேர்தலை முடிவு பண்ணியிருக்கிறார்கள். அதில் எந்த சூழ்ச்சி இருக்கிறது, திட்டம் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வே மிக அறிந்தவன். எனினும் அதற்காக நாம் வெள்ளிக்கிழமை தேர்தல் வைத்து விட்டார்களே என்று புலம்ப வேண்டியதும் இல்லை. நம்முடைய வாக்கு செலுத்த வேண்டிய கடமையை நிறைவாகவும் முழுமையாகவும் செலுத்த வேண்டும். கட்டாயம் அதை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். அந்த கடமையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சிலர் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பயானை கேன்சல் பண்ண வேண்டும், ஜும்மாவுடைய தொழுகையின் நேரத்தை சுருக்க வேண்டும், பயானுடைய நேரத்தை சுருக்க வேண்டும், மக்கள் ஓட்டு போடுவதற்கு தயார்படுத்தி கொடுக்க வேண்டும் நேரத்தை என்றெல்லாம் ஒரு வாதம் எழுந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை சிலர் ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறார்கள். சில இடங்களில் அப்படியான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு சரியான அணுகுமுறையா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தேர்தல் நடைபெறுகிறது, எல்லோரும் ஓட்டு போட வேண்டும். அதற்காக ஒரு 20 நிமிடம் அல்லது அரை மணி நேர பயானை நிறுத்த வேண்டும் என்று சொல்வது எம்மாதிரியான வழிகாட்டல் என்று தெரியவில்லை. ஏனென்றால் காலையில் 7 மணி முதற்கொண்டு மாலை வரையிலும் நேரம் இருக்கிறது ஓட்டு போடுவதற்கான அவகாசம். அவ்வளவு நேர அவகாசம் இருக்கும் பொழுது எல்லோரும் முஹல்லாவில் உள்ள அவ்வளவு பேரும் மதியானம் 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் தான் போய் வாக்குச்சாவடியில் நிற்கப் போகிறார்களா? இல்லை, காலையிலிருந்து அவகாசம் இருக்கிறது என்றால் நம்முடைய பயணம் இருக்கிறது என்று சொன்னால், எங்காவது செல்ல வேண்டும் என்று சொன்னால் சீக்கிரமாக ஓட்டு போட்டுவிட்டு நம்முடைய பயணத்தை ஆரம்பித்து விடுவோம். யாரும் எங்களுடைய பயணத்தை தள்ளி போடுவது கிடையாது. அதே மாதிரி எங்களுடைய சுய தேவைகள், சாப்பாட்டினுடைய நேரத்தை சுருக்குவது கிடையாது, எங்களுடைய மற்ற வேலைகளை நிறுத்துவது கிடையாது. ஆனால் ஜும்மா பயானுடைய மட்டும் நிறுத்த வேண்டும் என்று சொல்வது இருக்கிறது, ஜும்மா பயானுடைய ஒரு முக்கியத்துவத்தை புரியாததன் காரணமாக ஏற்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் என்று சொல்ல வேண்டும். ஜும்மா பயான் சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு அவசியமானது, எவ்வளவு தேவையானது, அதன் மூலமாக மார்க்கத்திலே மக்களிடத்திலே மார்க்க எழுச்சி எப்படி உண்டாக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் உணராமல் ஜும்மா பயானை கேன்சல் பண்ண வேண்டும், ஜும்மா பயான் அன்று செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு நிலைப்பாடை எடுப்பது இருக்கிறதே, அது ஒரு தவறான நிலைப்பாடு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அது ஒரு 20 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம், அதில் யாருக்கும் எந்த சிரமமும் ஏற்பட போவதில்லை. அப்படியே யாராவது மற்ற தேவைகளை கருதி வாக்கு செலுத்தாமல் இருந்தால் அவர்கள் போய் ஓட்டை போட வேண்டும், வாக்கு செலுத்த வேண்டும். முஹல்லாவினுடைய அவ்வளவு மக்களும் வரமாட்டார்கள், எல்லாரும் அந்த நேரத்தில் தான் ஓட்டு போட செல்வார்கள் என்ற கற்பனை ஒரு தவறான கற்பனை. மற்றவர்கள் பள்ளிக்கு வருவார்கள். அதுவும் வெள்ளிக்கிழமை சுன்னத்தான அமல்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நடைபெற வேண்டிய துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு நாள் அது.
அது சூரத்துல் கஹ்ஃப் ஓதப்பட வேண்டும், நல்ல குர்ஆன் திலாவத் அதிகமாக ஓத வேண்டும், சலவாத்து ஓத வேண்டும். அதிலும் குறிப்பாக அந்த நாளிலே அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். நாட்டினுடைய நல்ல நிலைப்பாட்டுக்காக, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக, நாட்டில் நல்லாட்சி மலர்வதற்காக துவா செய்யப்பட வேண்டிய ஒரு நாள். பூரா நேரமும் வாக்குச்சாவடியில் இருக்க வேண்டிய நாள் இல்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஜும்மா பயானிலே நாம் யார் இதுவரைக்கும் ஓட்டு போடவில்லையோ கட்டாயம் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்பதை வலியுறுத்தியும் கூட மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கலாம். யாரும் ஓட்டு போடுவது என்பது ஷரியத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று, மார்க்கத்திற்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று. நாம் இப்போ ஒரு ஓட்டு போட்டு என்ன ஆகப் போகுது என்கிற சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு ஓட்டின் மூலமாக ஒரு வேட்பாளர் ஜெயிக்க முடியும், அதுதான் ஜனநாயகத்தினுடைய வரைமுறை என்பதை புரிய வைத்து யார் இதுவரைக்கும் வாக்கு செலுத்தவில்லையோ மாலைக்குள் போய் வாக்கு செலுத்தி விடுங்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தலாம். அதோடு நீங்கள் துவா செய்யுங்கள், நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக துவா செய்யுங்கள் என்றும் அறிவுறுத்த முடியும். அதே போன்று நல்லாட்சி மலர்வதற்கான நல்ல செய்திகளை மக்களுடைய மனதிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில எங்காவது நிர்பந்தம் இருந்தால் வேறு விஷயம். ஆனால் இப்படியான ஒரு நிலையில் ஜும்மா பயானை நிறுத்த வேண்டும், தேவையில்லை என்றெல்லாம் ஒரு கற்பனையை உண்டாக்கி அதை ஒரு ஏதோ நல்ல காரியம் போல் ஆக்கி அதுதான் சமூகத்திற்கு தேவையானது என்பது போல் சித்தரித்து சில பேர் அதை தங்களுடைய கட்டுரையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார்கள். அது ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு சமூக சேவை என்பது போன்று. உண்மையிலேயே பார்த்தால் இது ஒரு சமூக சேவை அல்ல, இது மார்க்கத்திற்கு ஒரு தகுந்த நிலைப்பாடும் அல்ல. நம்முடைய எத்தனையோ வேலைகள் அன்றைய தினத்தில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது, எல்லா வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதற்காக ஜும்மா பயானை நிறுத்தச் சொல்வது, ஜும்மா பயான் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. வாரத்திற்கு ஒரு முறை மக்கள் அதிலே கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தினுடைய செய்திகளை காதில் தாங்க வேண்டும், ஏந்த வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய மனதிலே இஸ்லாத்தினுடைய ஈமானுடைய வளர்ச்சியை உருவாக்கி கொள்ள வேண்டும். தங்களுடைய மார்க்க நிலைப்பாட்டில் இறையச்சத்திலும் எல்லா வகையான நல்ல நிலைப்பாட்டிலும் முன்னேறி செல்வதற்கான ஒரு நல்ல வழிதான் ஜும்மாவுடைய பயான் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எதற்காக ஜும்மா பயான் செய்ய வேண்டாம், நேரத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், இப்படியான ஒரு உபதேசம் இருக்கிறதே, இதை ஒரு தேவையற்ற உபதேசமாகத்தான் வழிகாட்டலாகத்தான் கருதுகிறோம். அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.